இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது. நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது. என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்கள் கண்மைய கண்மலையாகிய கர்த்தாவை உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது எங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை நம்பி இருக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கிற தேவனை உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் உம்முடைய கிருபை இரக்கங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த சகலவற்றுக்கும் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பங்களோட கர்த்தர் நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்மை நம்புகிற குடும்பங்களுக்கு ஆண்டவர் நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை விசுவாசிக்கிற குடும்பங்களோடு நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏழை எளிய ஜனங்கள் ஆண்டவரே, இன்னுமாய் ஆண்டவரே உலகத்தில் உள்ள சகல ஜனங்களோடு இருக்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிடுறவர்களோட விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிற தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர்தான் அப்பா இந்த நாளிலையும் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பலனும் கேடகமாய் இருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. அவர்களுடைய இருதயம் உம்மை நம்பி இருக்கிறதப்பா, உம்மை நம்பி இருக்கிறது ஆண்டவரே. எந்தெந்த காரியத்துக்கு உம்மை நம்பி உம்மை நோக்கி பார்க்குறாங்களோ, ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை கேட்கிறாங்களோ, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சத்தத்திற்கு காத்திருக்கிறாங்களோ ஆண்டவரே, நம்பி இருக்கிற காரியத்தில் இந்த நாளிலும் நீர் அற்புதங்களை செய்வீராக அப்பா, அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே, சகாயத்தை செய்வீராக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பமும் இருதயமும் களி கூர்ந்து மகிழும்படியாய் கர்த்தாவே நீர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் அற்புதங்களையும் அடையாளத்தையும் செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.